கை தட்ட. ஆ சரி சரி. அப்பா அப்பா முட்டி போடுமா, சிறப்பா அண்ணம்மா. முட்டி போடு முட்டி போடு. உங்க அம்மால சூப்பரா அண்ணன் பாரு. உங்க அம்மால கீ கீ நிக்கிச்ச. உங்க அம்மால டான்ஸ்னா தான் என்னாச்சு? உங்க அம்மால அந்த போட்டுப்பான். மோ டான்ஸ் பிரமாதமா அண்ணன். உங்க அம்மால கீ கீன்னு கீச்ச.
ஏய் என்ன எத்தனை உங்க அம்மால?
மோ இதெல்லாம் புது மாடல் டென்ட்டில் போயிங்குதே. சரி இருக்கட்டும் பரவாயில்ல. நீ போ உள்ள போ.
எங்க போ?
என்ன ஆண்ணா கிளம்பு, காற்று வரட்ட டீ வந்து.
என்ன ஒரு மரியாதை இல்லாத பேசுறீங்க?
ஆ சரி சரி.
சரி வரேங்க.
ஆ போயா.
ஐயோ பணம் காணோம்.
என்ன பணம் எங்கிட்டு இருக்குதா? இந்தா இந்தா இந்தா. ஆ கமான் கமான்.
என்ன பார்த்து கிடக்குற நடி?
ஆ நீ போமா நீ போமா.
ஏய் இந்த கைவனை பார்த்து கண்ணடிச்சிச்சு.
தெரியுமா உன்னை பார்த்து எல்லாமே.
ஏ கைவா, என்ன வயசு உனக்கு?
ஏய்
என்ன பார்த்து கண்ணடிக்கிற?
சரி அப்போ அப்படி என்ன கேட்க போகிறேன்? அவர் வண்டி அடிக்கல, அந்த கும்பலா அடிச்சுங்குது. ஆ
அதுல ரெண்டு பசங்க நல்ல பசங்க இருக்காங்கடா.
அது ஏன் போயிட்டு அப்புறமேட்டு இதெல்லாம் இதெல்லாம் அதெல்லாம் அப்புறமேட்டு 10 ரூபா தான் எடுத்துக்கணும்.
ஐயா நான் வரேங்க. அதுக்கு ஒரு இருக்குது.
ஆ சில்லறெல்லாம் அப்புறமேட்டு தான்.
ஆமா ஐயா வரேங்க ஐயா.
ஆ கிளம்பு கிளம்பு போ. டீ வந்துக்கு போ, சாப்பிடு போ ஜாலியா. அது ஏங்க எப்படி மன்னர் வருகிறார். ஜோதிடரை பார்க்க மன்னர் வந்து கொண்டிருக்கிறார். யானை மீது வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார், நின்று விட்டார்.
வரட்டும் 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 வரட்டும். ஆஹா அண்ணா,
சுவாமிகளே, உங்கள் பொற்தாமரை பாதங்களுக்கு ராஜேந்திர மன்னன் அநேகம் நமஸ்காரம்.
ஐரா உண்மையிலே நீ ஐயர் தானா இல்ல DUPLICATE ஐயரா?
ஆமாம்பா. இல்லை இல்லை இல்லை,
இந்த கலர்ல இருக்கிறா
ஆண்டவனுடைய படைப்பு அப்படி.
நான் ஆண்டவன் இப்படிலாம் படைக்கிறான்.
பிராமணால் தொடப்படாது.
ஏன் தொட்டா என்ன?
நீ வந்து நீர் வாழ் சாப்பிட்றால் ஜலம்.
அதெல்லாம் விடு, இந்த கலர்ல இருக்கிற அது கேட்டேன்.
ஓஹோ, சந்தேகம்.
ஆ
உன்னை படைத்த ஆண்டவன் சிகப்பாக படைத்து விட்டார், என்ன படைத்த ஆண்டவன் கருப்பாக படைத்து விட்டார்.
ஆமா ஐரா பாய்ச்சிட்டு இருக்கிறானே.
என்ன செய்வது, குலம் அப்படி.
ஐயோ சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
அண்ணா,
இதான் தலை தலைங்க இதை வயிற்றுக்கு நான் தான் தோன்றேன்.
நெய் பருப்பு பாதம் சாப்பிட்றாய்,
இதெல்லாம் சுண்ணுட்டு தான் டர்ரு டர்னு விட்டு போறேன்.
நன்னா வாழ்வுகளையும்.
வாழ்கொலையோ மூக்காலு தான் எங்கள் மன்னர் கூப்பிட்றாரு பாரு.
அண்ணா, 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நலமாறு வாழ்த்து மனமாற வாழ்த்துகிறேன்.
சுவாமிகளே, இறைவன் கிருபையால் எவ்வித குறையின்றி வாழ்ந்து கொடுக்கிறேன்.
ஆஹா,
நல்ல நேரத்திலே இங்கு எல்லாருக்கும் டீ கொடுத்து அருமையாக கோசலை போட்டு கொண்டிருக்கிறீர்கள்.
சைலே மகிப்படுத்துறார்கள்.
இதுவும் நன்றாகத்தான் இருக்கிறது. பாதி பேருக்கு என்ன நடக்கும் என்று புரியாது, அது உங்களுக்கு நல்லது தான்.
இந்த பக்கமெல்லாம் டீ வரவில்லை
சுவாமிகளே,
இது நான் சூப்பர்ப்பா, அருமை.
அண்ணா.
அட்டகாசமாக காலி போட்டு பாரு. இந்த பக்கம் டீ வரலன்னு சூப்பர்.
அந்த பக்கம் பாதி, இந்த பக்கம் இல்லை.
என் மகன் பிறந்த போது என் மனைவி இறந்து விட்டார். அன்றவன் ஜாதகத்தை கணித்து பார்த்து இவன் சிவனருளால் பிறந்ததற்கு சிவமணி என்று பெயர் சூட்டினேன். எனது மகனோ சிவமணியோ வெளிநாடு சென்றவளை வந்துவிட்டான். அவனுக்கு ஒரு வெள்ளை பார்த்து மனமளித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும். இன்று அவன் ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும்.
இவ்வளவுதானே, ஜாதகத்தை கொண்டு வாங்க, நான் பால் கொண்டு வரேன். போனா அப்படியா?
இதோ நீ குறித்து கொடுத்த ஜாதகம்.
உடனே
சுவாமி.
Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.